அபிஷேகம் அபிஷேகம் ஆறுமுக வேலனுக்கு, பாலால் அபிஷேகம் பழனிமலை முருகனுக்கு, பழத்தால் அபிஷேகம் பார்வதியால் புதல்வனுக்கு, பன்னீரால் அபிஷேகம் ஆவினன்குடி அழகனுக்கு, தேனால் அபிஷேகம் தென்பழனி ஆண்டவனுக்கு, திருநீரால் அபிஷேகம் திருச்செந்தூர் முருகனுக்கு, சந்தனத்தால் அபிஷேகம் சுவாமிமலை வேலனுக்கு, ஜவ்வாதால் அபிஷேகம் இந்த ஜகத்தை காப்போனுக்கு, தயிரால் அபிஷேகம் தணிகைமலை குமரனுக்கு, பன்னீரால் அபிஷேகம் திருமால் மருகனுக்கு, இளநீரால் அபிஷேகம் தேவர்களை காத்தவனுக்கு, பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் பரமனின் மைந்தனுக்கு, பூக்களால் அபிஷேகம் பூலோக வாசனுக்கு. எல்லா அபிஷேகம் கண்டேன் கண்குளிர, கண்டேன் கண்குளிர, ஆனந்தம் அடைந்தேன் முருகா முருகா. ஓம் சரவணபவ.